பரவி வரும் கொரோனாவை கட்டுப்படுத்தவும் மக்களை பாதுகாத்திடவும் தமிழக அரசு பல கடுமையான முயற்சிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கைகளை பற்றி. அவர் சேப்பாக்கத்தை தனது நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்காரு. தன்னுடைய ஓய்வறியா உழைப்பால் சென்னை மக்களின் நம்பிக்கையை ஆழமாக பெற்று வர்றாரு உதயநிதி ஸ்டாலின். அவருடைய நேற்றைய செயல்பாடுகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் உள்ள covid-19 கட்டளை மையத்தை பார்வையிட்டார் உதயநிதி ஸ்டாலின்.
இந்த 9000 பேருக்கு தான் பெட் வேணும். அதில் ஓட்டு பெட் வேணுங்கிறவங்க இந்த 2000 பேர் சென்னை சார். இதில் வந்து ப்ரெக்னன்சிக்கு 5 பெட்டும், ஐசிஎஸ்ல ஒரு 94 பெட்டும் இருக்குது சார்.
தேனாம்பேட்டை மண்டல அலுவலக கட்டுப்பாட்டு அறையினை ஆய்வு செய்தார். ராயப்பேட்டை வெஸ்லி மைதானத்தில் அமைக்கப்பட்டு வரும் தற்காலிக கொரோனா சிகிச்சை மையத்திற்கான பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுப்பேட்டை கொய்யாத்தோப்பு குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் மூணாவது நாளாக நடைபெறும் தேங்கிய குப்பைகளை அகற்றும் பணியை பார்வையிட்டார் உதயநிதி.
ஒரு டோஸ் வந்து 10 பேர் அண்ணா, அதனால 7 பேர் அடிக்கிறாங்க, இன்னும் 3 பேர் வந்துடுறாங்க.
புதுப்பேட்டை கொய்யாத்தோப்பு பகுதியில் கொரோனா தடுப்பூசியிடும் முகாமினை தொடங்கி வைத்தார் உதயநிதி. ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு கூடுதல் படுக்கைகள் அமைக்கும் பணிகள் குறித்து மருத்துவ அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். சேப்பாக்கம் பகுதி பார்டர் தோட்டம் மற்றும் நெடுஞ்செழியன் நகரில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார் உதயநிதி ஸ்டாலின். இப்படி திறம்பட செயல்பட்டு வரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சென்னை மக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.